கவலையினால் எழக்கூடிய சீர்கேடுகள். இந்த கவலை வந்துருச்சு, இந்த கவலையினால் எழக்கூடிய சீர்கேடுகள் என்னென்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஜீவகாந்த சக்தி இழப்பு. கவலையினால் நம் உடலில் அல்லது மனதில் இருக்கும் ஆற்றல்கள் அதிகமாக செலவாகிறது. இப்போ வந்து நம்ம உயிர் வாழ்வதற்கே ஒரு ஆற்றல் தேவை. அந்த ஆற்றல் வந்து ஜீவகாந்த ஆற்றல், மனிதர்க்குள் ஓடிக்கொண்டிருக்கும் ஆற்றலை ஜீவகாந்த ஆற்றல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த மனதிலும் உடலிலும் ஆற்றல் குறைந்து விட்டால் என்னாகும்? நோய் வரும். பிறகு நமக்கு வந்து எந்த வேலையும் செய்ய முடியாது. இப்போ வந்து உதாரணத்துக்கு மாணவர் ஒருவர் இருக்காருன்னா அவருக்கு கல்வி வளர்வது தடைபடும். பிறகு தொழில் செய்து கொண்டிருக்கிறார் ஒருவர்னா அவருடைய தொழில் தடைபடும். ஒருவருடைய முயற்சி தடைபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சரிங்க, பெரும்பாலானவர்களுக்கு வந்து கேட்டிங்கன்னா நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்க, சர்க்கரை தான் நிறைய இருக்கு. அதை ஒரு பெருமையாக சொல்லியிருக்காங்க, சர்க்கரை ப்ரெஷர் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? எனக்கு சர்க்கரை வியாதி அதிகமாக இருக்குது, எனக்கு ரத்த கொதிப்பு அதிகமாக இருக்குது, அது ஒரு பேஷனாகவும் சொல்லிக்கிறாங்க. ஆனால் சர்க்கரை வியாதி ரத்த கொதிப்பை போல பெரிய கொடுமையான வியாதிகள் கிடையாது. எய்ட்ஸ் கூட அவ்வளோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவ்வளோ பெரிய கொடுமையான வியாதி கிடையாது. ஏன்னா வந்து இது உள்ளே இருந்துகிட்டே ஒவ்வொரு உறுப்பையும் தலை முதல் உள்ளங்கால் வரை ஒவ்வொரு உறுப்பையும் பாதிக்கக்கூடிய தன்மையை பெற்றுள்ளது. அந்த சர்க்கரை வியாதிக்கும் இரத்த கொதிப்புக்கும் மெயின் உண்மையான முக்கியமான காரணம் வந்து கவலை. அதனால் இந்த கவலையை போக்குதல் வேண்டும். அதற்கு பிறகு வந்து நெஞ்சு எரிச்சல், வயிற்றுப்புண் இதெல்லாம் வந்து வரக்கூடிய காரணங்கள் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம வந்து எதனையுமே வந்து ஆர்வத்தோடு இருக்க மாட்டோம். நீங்கள்லாம் வந்து ஜெயின் யூனிவர்சிட்டியில் நடக்கக்கூடிய பட்டய படிப்பு படிக்க வேண்டும் என்று வந்திருக்கிறீர்கள். கவலை இருந்தால் நிச்சயமாக, அதிகமான கவலை இருந்தால் நிச்சயமாக வர முடியாது. மன அழுத்தமாக, கவலை வந்து ஒரு மன அழுத்தமாக மாறிவிடும். மன அழுத்தம் வந்துருச்சுன்னா போதிய மன வலிமை இருக்காது, எதையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்காது. அப்போ மகரிஷி சொல்லக்கூடிய உணர்ச்சி வயப்பட்ட நிலைகள் சொன்னே, கோபம், வஞ்சம், பொறாமை, வெறுப்புணர்ச்சி, பேராசை, இதெல்லாம் வந்து உருவாயிரும் மனசுக்கு. எதுவுமே செய்ய மாட்டோம், ஆனால் எனக்கு இது வேணும், எதுவுமே செய்ய மாட்டோம், எனக்கு இதெல்லாம் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். அதனால் வந்து இந்த கவலையினால் ஏற்படும் கேடுகள், முதல்ல ஜீவகாந்த சக்தி குறையும், உடல்லையும் மனத்திலையும் குறையும். குறையும் பொழுது அது நோயாக வெளிப்படும். அது சமுதாயத்தில் வரும் பொழுது நமக்கு வந்து போதிய அங்கீகாரம் இருக்காது. கவலைப்படும் பொழுது நிச்சயமாக தொழில் சிறக்காது, கல்வி சிறக்காது, நம்முடைய வேலையும் சிறக்காது, நம்முடைய முயற்சியும் சிறக்காது. சரி, இந்த கவலையில் வந்து 4 வகையான கவலைகள் உங்களுக்கு வந்து மேலே எழுதி போட்டிருப்பாங்க. 4 வகையான கவலைகளை மகரிஷி பிரிக்கிறார். அது என்னென்ன வகையான கவலைகள்? அனுபவித்தே தீர்க்க வேண்டியவை.
அனுபவித்தே தீர்க்க வேண்டியவைன்னா என்னென்ன கவலை? ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு ஊனமாக பிறந்து விட்டது. அந்த ஊனத்தினுடன் இன்னைக்கு இருக்கும் அறிவியல் முன்னேற்றத்தோட என்னென்ன வந்து கருவிகள்லாம் இருக்கோ அதனை கொண்டு அந்த குழந்தை வாழ பழகி கொள்ள வேண்டும். இல்லை ஒரு குழந்தை இருக்குது, போலியோ வந்துருச்சு, நோய் வந்துருச்சு. நோய் வந்துட்ட பிறகு கால்லாம் சும்பி போகுது. அந்த குழந்தை வந்து அந்த காலில் வந்து காலிப்பர்லாம் போட்டுக்கிட்டு நடக்கணும். இல்லாட்டி இயற்கை சீற்றங்கள் வந்து விடுகிறது, பூகம்பமோ புயலோ மழையோ வந்து விடுகிறது. அந்த விஷயங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய, அனுபவிக்கக்கூடிய அந்த துன்பத்தை அனுபவித்து அதை தீர்த்து கொள்ள வேண்டும். அது கூட இருந்தே வாழ பழகி கொள்ள வேண்டும். அனுபவித்தே தீர்த்து கொள்ளக்கூடிய கவலைகள்.
அலட்சியப்படுத்தக்கூடிய கவலைகள்.
ஒரு ரெண்டு பேர் பார்க்குறாங்க நண்பர்கள், என்னடா நீ இப்படி இருக்க, நான் எப்படி இருக்கேன் பார்த்தியா, உன் கூட தானே நான் படித்தேன், நான் வந்து இவ்வளோ உயர்வான நிலைக்கு வந்துட்டேன், நீ வந்து இன்னமும் வந்து அந்த வீடை வந்து பெருசாக கட்டலை, நான் வந்து பெரிய மாளிகை கட்டிட்டேன். இதெல்லாம் அலட்சியப்படுத்த வேண்டியது. அவருடைய சூழ்நிலை வேறு, நம்முடைய சூழ்நிலை வேறு. இதை வந்து அலட்சியப்படுத்தக்கூடிய கவலைகள் அப்படின்னு சொல்லிட்டு மகரிஷி சொல்கிறாங்க. அலட்சியப்படுத்தக்கூடியதுன்னா ஒருவர் நம்முடைய உணர்வு நிலையை தூண்டி தேவையில்லாத விஷயங்களை சொல்ல போகும்போது அலட்சியப்படுத்தி விட வேண்டும். தள்ளி போட வேண்டிய கவலைகள் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்கிறாருன்னா, சமுதாயத்தில் ஒரு சில விஷயங்கள் நடக்க வேண்டும். இப்போ வந்து எனக்கு வேலை கிடைக்கும், நான் படித்து முடிச்சிருக்கேன், எனக்கு வேலை கிடைக்க வேண்டும், என்னுடைய மகளுக்கு திருமணம் நடக்க வேண்டும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து நினச்ச உடனே நடந்துடுமா? எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் அதற்கு சமுதாயத்தின் அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். அதை வந்து சமுதாயம் அங்கீகாரம் கிடைக்கும் வரை வந்து நம்ம பொறுத்திருந்து தான் ஆக வேண்டும். அதை தான் தள்ளி போட வேண்டிய கவிதைகள், கவலைகள். உடனே தீர்க்க வேண்டிய கவலைகள் அப்படின்னா என்ன? நம்ம வந்து வயசாயிருச்சு, இப்போ வந்து 2 வீடு இருக்குது எனக்கு, 2 பிள்ளைகள் இருக்காங்க. அந்த 2 பிள்ளைகளுக்கும் உடனடியாக அந்த சொத்துல பாகப்பிரிவினை செய்து கொடுத்து விடுதல் வேண்டும். இல்லாட்டி எனக்கு வந்து என்னைக்கு வேணாலும் வாழ்நாள் முடியலாம். நான் உயில் எழுதாமல் விட்டேன்னா அந்த பிள்ளைகள் நன்றாக இருக்க முடியாது, அவர்களுக்குள் பிணக்கு ஏற்பட்டு விடும். அந்த காரணத்தினால வந்து உடனே தீர்க்கப்பட வேண்டியவை. நம்ம ஏதோ ஒருத்தர்கிட்ட வந்து 200 ரூபாயோ 300 ரூபாயோ 1000 ரூபாயோ 10,000 ரூபாயோ கடன் வாங்கிட்டோம், அதெல்லாம் வந்து உடனுக்குடனே கொடுத்துடணும்னு சொல்லிட்டு மகரிஷி சொல்கிறாங்க. அதனால் தேவையில்லாத கவலைகள் வளரும், கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நோய் வந்துருச்சு, இதற்கு வந்து மருத்துவர் சொல்கிறார் அறுவை சிகிச்சை தான் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அறுவை சிகிச்சை வந்து செய்து கொள்ள வேண்டும். அதெல்லாம் வந்து உடனடியாக உடனே தீர்க்கப்பட வேண்டிய கவலைகள். என்னென்ன கவலைகள் பார்த்தோம்?
அனுபவித்தே தீர்க்க வேண்டியவை. இயற்கை சீற்றங்களும் உடல் உறுப்பு இழப்புகளும், ஆக்சிடென்ட்ஸ் வருது இல்லையா, விபத்துக்கள்னால உடல் இழப்புலாம் வரும், இல்லை பிறவி ஊனமாகவே குழந்தை பிறக்கும். தள்ளி போட வேண்டிய கவலைகள், சமுதாயத்தில் வேலை கிடைக்கணும், இல்லை திருமணம் ஆகணும், அது சமுதாயம் அங்கீகாரம் கிடைத்தால்தான் வரும். பிறகு அலட்சியப்படுத்தக்கூடியவை, ஒருத்தரை பற்றி ஒருத்தர் சொல்லும் பொழுது அதை வந்து பெருசாக எடுத்துக்க கூடாது. நம்ம அதை பெருசாக எடுத்துக்கிட்டாதான் மனசில் கவலை வரும். உடனே தீர்க்கப்பட வேண்டிய கவலைகள், இப்போ வந்து கடன் வாங்கிறோம், கடனை கொடுக்கணும். இப்போ பிள்ளைகளுக்கு வந்து சொத்தை வந்து சமபங்காக பிரித்து எழுதணும், உடனே செஞ்சிடணும். பிறகு நோய் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னா உடனே பண்ணணும். இந்த கவலை வந்துருச்சு, அதை எழாமல் பார்த்து கொள்ள வேண்டும், அதை வந்து போக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும். கவலை ஒழித்தல்னு சொன்னார். ஆசையை சீரமைக்க சொன்னார். சீரமைச்சு எனக்கு இது போதும், எது போதும் எது போதாது என்பதை ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு எது போதும், எது இன்னும் வேண்டும், எது போதும் எது போதாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தீர்மானம் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து உங்களுக்குள்ளார ஒரு தெளிவான நிலைக்கு வரீங்க பாருங்க. அதுதான் ஆசை சீரமைத்தல். கவலையை வந்து முற்றிலுமாக ஒழித்து விட வேண்டும். ஏன்னா வந்து இதனால் நிறைய பாதிப்புகள், நிறைய சிக்கல்கள், நாம் வந்து ஆன்மீக வழியிலும் நடக்க முடியாது, நம்முடைய வளர்ச்சியும் தடைபடும், சமுதாய வளர்ச்சியும் தடைப்பட்டு போகும். அதனால் வந்து நம்ம நிச்சயமாக இந்த கவலையை ஒழித்தே ஆக வேண்டும். இந்த கவலை ஒழிப்பதற்கு மகரிஷி 5 விதமான ஆலோசனைகள் சொல்றார். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கை பற்றி தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். இயற்கைன்னா என்ன? நாம் பார்க்குறோம், வானத்தில் பார்க்குறோம், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள். பூமியை பார்க்குறோம், பூமியில் வந்து காடுகள், மலைகள், ஆறுகள் எல்லாமே இருக்குது. விலங்குகள், பூச்சி இனங்கள், மனிதர்கள். நம்ம இயற்கையா செயற்கையா? இயற்கை. அதனால் வந்து நாமும் இயற்கையினுடைய ஒரு அங்கம். இந்த இயற்கையை வந்து, இந்த இயற்கையில தான் வந்து இயற்கை தான் கடவுள். அதனால தான் வந்து மாணிக்க வாசக தேவாரத்தில் அழகா திருவாசகத்தில் ஒரு பாடல் பாடியிருப்பார். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் அனத்தென்ற வரவரை கூத்தாட்டு வானாகி நின்றையே என் சொல்லி வாழ்த்துவனே. எல்லாம் நீதான். இயற்கை அருட்பேராற்றல் இயற்கை தான். ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொரு ஆன்மாவுக்குள்ளும் ஒவ்வொரு ஜீவகாந்த சக்தியை இயக்குவதும் அதுதான். அதுதான் பேராற்றல், பேரறிவு, காலம், வற்றா இருப்பு. அதுதானே மகரிஷி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நம்ம வந்து அந்த இயற்கையை முழுமையாக உணர வேண்டும்.
பிறகு சிந்தனை செய்ய வேண்டும். இரண்டாவது சிந்தித்தல் வேண்டும். சிந்தனை செய்து ஒரு செயலை செய்ய வேண்டும். அதற்கு தானே ஒரு அழகான ஒரு கவி கொடுத்திருப்பாரு. செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கமைப்பிருக்க பயனென்ன தவறழைத்து பின் பரமனை வேண்டுவதால். அழகான ஒரு கவி இல்லையா? நம்ம வந்து செயல் தவறு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயபக்தியோட மரியாதையோடு செய்யும் பொழுது அந்த செயலில் தவறு நேராது. நிச்சயமாக அதை வெற்றியை நோக்கி நடைபோடும். அந்த வெற்றியை நோக்கி நடைபெறும் பொழுது நமக்கு நிச்சயமாக 100% வெற்றி கிடைத்துவிடும். அந்த எந்த செயல் செய்தாலும் ஒரு விளைவு இருக்கிறது. செயலுக்கு தகுந்த விளைவு, செயல் விளைவு தத்துவத்தை உணர வேண்டும். அதற்கு தான் இன்னொரு கவியும் கொடுத்திருப்பார். தப்பு கணக்கிட்டு தான் ஒன்றை எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி, ஒழுங்கமைப்பிற்கு ஒத்தபடி அப்போதைக்கு அப்போதை அளிக்கும் சரி விளைவு, எப்போதும் கவலை உற்று இடர்படுவார் இதை உணரார். எப்போதுமே கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எது தப்பு எது சரின்னே உனக்கு தெரியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு மகரிஷி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால செயலுக்கு தகுந்த விளைவு சிந்தனை செய்யணும். எந்த வேலையை முதல்ல செய்யணும், எந்த வேலையை பிறகு செய்யணும், எந்த வேலையை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்யணும். அதற்கு பிறகு முயற்சி. இப்போ வந்து நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் வந்து 2 அடுக்கு மாடி கட்டிட்டாரு, அல்லது வந்து அவர் வந்து ஒரு நல்ல கீழ்நிலையிலிருந்து நல்ல வசதியாக ஆகிவிட்டார். அதை பார்த்து நாம் இவர் எந்த அளவுக்கு வந்து உழைப்பு போட்டிருக்கிறார், நாமும் வந்து அந்த அளவுக்கு நம்முடைய துறையில் உழைத்து நாமும் வந்து மேன்மேலும் உயர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கணும். அதற்கு வந்து முயற்சி வேண்டும். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும் வான்புகழ் வள்ளுவர். முயற்சி செய்யணும். முயற்சி செய்துதான் உயர்நிலையை அடைய முடியும். முயற்சி இல்லாவிட்டால் நாம் சந்திராயனுக்கு வந்து இது அனுப்பியிருக்க முடியுமா? சந்திராயனுக்கு தென் துருவத்தில் வந்து விண்கலத்தை அனுப்பிச்சு நம்ம இறங்கிட்டோம். ஆனாலும் நம்முடைய சிக்கல்கள் தீர்ந்ததா? இன்றைக்கும் வந்து ஒருவேளை சாப்பாடு கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கும் பெண்ணினத்தை தவறாக பார்க்கக்கூடியவ பெரும்பான்மையான ஆண்கள் இருக்கிறார்கள். பெரும்பான்மையான ஆண்கள்னா 90%. இன்றைக்கு வந்து ஈகை செய்யக்கூடிய மனப்பான்மை இல்லை. ஏன்னா மனிதராக பிறந்தால் ஈகை செய்ய வேண்டும். அதுக்கு தான் ஔவையார் வந்து அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது, ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் செய்வார் அரிது, தானமும் தவமும் தான் செய்தால் வானவர் உலகம் வழி திறந்திடுமே. ஔவையார் சொல்றாங்க. ஒரு மனிதனாக பிறந்துவிட்டால், ஊனம் இல்லாமல் பிறந்துவிட்டால் கல்வி கற்க வேண்டும், ஞான கல்வியை கற்க வேண்டும். பிறகு தானமும் தவமும் செய்யணும். ஒருத்தருக்கு வந்து கொடுக்கணும். கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி.
அது வந்து உடல் உழைப்பினாலோ அல்லது அறிவின் உழைப்பினாலோ அறிவின் ஆற்றலினாலோ மற்றவர்களுக்கு உதவுவது கடமை. ஏன்னா சமுதாயத்துக்கிட்ட நான் வாங்கிட்டேன், மகரிஷி கிட்ட இருந்து நம்ம மகரிஷி உருவாக்கி இருக்கிற ஆசிரியர்களிடமிருந்து நான் இந்த கல்வியை கற்றுவிட்டேன். அந்த கல்வியை உங்களுக்கு சொல்லித்தர வேண்டியது என்னுடைய கடமை, என்னுடைய தொண்டு அப்படின்னு நினச்சோம்னா இன்னைக்கு சமுதாயத்தில் சிக்கல் வருமா? இன்னைக்கு கொலை, கொள்ளை, கற்பழிவு இதெல்லாம் நடக்குமா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அந்த மாதிரி அரசியல் தலைவர்களை உருவாக்குவதும் நாம் தான். சிறந்த அரசியல் தலைவர்களை உருவாக்க வேண்டும். இன்னைக்கு வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடக்குது. நம்முடைய வேதாத்திரியத்தினுடைய முக்கிய நோக்கம் என்ன? உலக அமைதி, தனி மனித அமைதி, உலக அமைதி. இது ஒரு பெரிய கவலையாக இருக்குல்ல. அந்த போரில் எத்தனை உயிரினங்கள், எத்தனை குழந்தைகள், எத்தனை பெண்கள், எத்தனை வயதானவர்கள், எவ்வளவு பொருளாதார இழப்பு. ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு சண்டை வந்துருச்சுன்னா அதில் உள்ள இயற்கை வளங்கள் அழிந்து விடுகிறது. அது மட்டும் மனித இனங்கள் மட்டும் கிடையாது, எவ்வளவு விலங்குகள் அழிகின்றன, இயற்கை வளங்கள் எவ்வளவு பாழ்படுகிறது. அந்த மாதிரி வந்து நம்முடைய நாடு ஜனநாயக நாடு. நாமும் வந்து நம்ம இந்த ஆட்சி சரியில்லை, அந்த ஆட்சி சரியில்லைன்னு சொல்லக்கூடிய அந்த நிலையில இல்லை. நாம் தான் உருவாக்குகிறோம் தலைவர்களை. அதனால் நல்ல தலைவர்களை உருவாக்குவது நம் ஒவ்வொருவர் கையிலும் தான் இருக்கிறது. யோசிக்கணும், உங்கள் இடத்துல வந்து யார் வேட்பாளர் நிற்கிறாங்க, அவங்க வந்து அவங்க குரலை வந்து செவி கொடுத்து கேட்பாங்களா? உங்கள் கூட வந்து நிற்பாங்களா? அவங்களுக்கு எவ்வளோ குற்ற பின்னணி இருக்குது, அதெல்லாம் நினைக்கணும். மகரிஷி சொல்லியிருக்கார், அரசியலும் மனவளக்கலையில் வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னைக்கு வந்து இந்த மனவளக்கலையிலிருந்து அங்கே போயிட்டு எம்எல்ஏவாவோ எம்பிவாவோ உட்கார்றாங்களோ அப்போ தான் வந்து சிக்கல்கள் வந்து அதிகமாக தீர்க்கக்கூடிய காலங்கள் வரும். அதுதான் பொற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு மகரிஷி சொல்லியிருக்கார். அப்போ தான் வந்து உலகத்துலேயும் அந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாங்கன்னா உலக அமைதி வரக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது முயற்சி. பிறகு வந்து கவலையை ஒழிக்க என்ன பண்ணணும்? முதலாவதாக என்ன பண்ணணும்? இயற்கையை பற்றி அறிவு, தெளிவான அறிவு நமக்கு வேண்டும். அப்புறம் திட்டமிட்டு செயல்படுதல், சிந்தனை செய்து திட்டமிட்டு செயல்படுதல் வேண்டும் சொன்னாங்க, முயற்சி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து தன்னம்பிக்கை வேண்டும். தன்னம்பிக்கை தான் ஏற்கனவே பாரதியார் பாட்டு உங்களுக்கு சொல்லிட்டேன், மனதில் உறுதி வேண்டும் வாழ்க்கையில், அதை சொல்லிட்டேன். பிறகு வந்து இந்த தன்னம்பிக்கை எப்படி வரும்? இங்கே ஜெயலட்சுமி ஜெயலட்சுமின்னு சொல்லிட்டு ஆதனக்கோட்டையில் ஒரு பொண்ணு வந்து எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, ஒரு அரசு பள்ளிக்கூடத்தில் ஒரு படிக்கிற குழந்தை, அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, 8ஆம் வகுப்போ 9ஆம் வகுப்போ படிக்கும் பொழுது ஒரு கீழே இருக்கிற ஒரு தினசரியை பார்க்குது. அந்த தாள் வந்து அதை கண்ணில் படுது. அதில் வந்து ஒரு தேர்வு, அமெரிக்காவில் உள்ள நாசா விண்வெளி நிலையத்துக்கு சென்று வர இந்த மாணவர்கள் இந்த தேர்வை எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வந்து ஏழ்மையான நிலையில் உள்ள ஒரு குழந்தை. ஏன்னா அடுத்த வேளை சாப்பாட்டு கூட ரொம்ப கஷ்டப்படக்கூடிய குழந்தை. அது என்ன பண்ணுச்சுன்னா அந்த பேப்பரை எடுத்து அம்மா அம்மா நான் இது பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு எப்படியோ பணம் கட்டி அந்த தேர்வையும் எழுதிருச்சு. தேர்வையும் எழுதிட்டு நான் பாஸ் பண்ணிவிடுவோமா அவங்க அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் சொல்லியிருக்காரு. அவங்க அப்பா அம்மா வந்து எவ்வளோ செலவு பண்ணி அந்த தேர்வை அனுப்பிச்சு எழுத வச்சாங்க. அந்த குழந்தைய வந்து செலக்ட் ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் என்ன? அதாவது இந்தியா அளவில் 2வது இடம் பெற்றிருக்கு அந்த குழந்தை. நாசாவுக்கும் போயிட்டு வந்துருச்சு. இப்போ கல்லூரி படிச்சுட்டு இருக்கு. அதற்கு காரணம் தன்னம்பிக்கை. அதற்கு பிறகு அந்த குழந்தை என்ன தெரியுமா சொல்லுச்சு? இதுதான் வந்து ஹைலைட்டே இங்கே தான், கிளைமேக்ஸே இங்கே தான். தன்னம்பிக்கைக்காக இதை சொல்லிட்டேன், கிளைமேக்ஸ் சொல்கிறேன். என்னென்னா அந்த குழந்தைய வந்து எல்லாம் சுற்றி சுந்துட்டாங்க. அன்னைக்கு முதல் நாள் வரைக்கும் அந்த தேர்வு முடிவு வர வரைக்கும் அந்த குழந்தைய பற்றி யாருக்கும் தெரியாது. அக்கம் பக்கத்தில் விசாரித்தாலும் ஒருத்தர் கூட அந்த குழந்தைய பற்றி சொல்கிறதுக்கான ஆள் கிடையாது. தேர்வு முடிவு வெளியாகி ஒரு மணி நேரத்திற்குள்ளார வந்து எல்லா ஊடகங்களும் வந்துருச்சு. அவங்க வீட்டை சுற்றி சுழ்ந்துருச்சு. அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் எவ்வளோ பெருமையாக இருக்கும். சரி, எல்லா பத்திரிகை நிருபர்கள்லாம் வந்துட்டாங்க, பெரிய பெரிய ஆள்லாம் வந்துட்டாங்க. வந்துட்டு நீ நாசாக்கு போக போறியாம்மா, இந்த தேர்வில் வந்து நீ செலக்ட் ஆகிட்ட, உனக்கு நாசாக்கு அனுப்ப போகிறோம். சரி, உன்னுடைய கோரிக்கையெல்லாம் என்ன? நீ அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு குழந்தை. எதுக்காக சொன்னா நம்பிக்கைக்காக சொன்னேன். இதையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த குழந்தை எவ்வளோ சமுதாய பார்வை இருந்ததுன்றதுக்காக இந்த ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். அந்த குழந்தை சொல்லுச்சு, அந்த குழந்தை கேட்குறாங்க, உனக்கு படிக்கிறதுக்கு எதுக்காக செலவுக்கு வேணுமா, பணம் வேணுமா, இல்லாட்டி உனக்கு புத்தகங்கள் வாங்கி தரணுமா, இல்லை வந்து உங்கள் வீடு வந்து ரொம்ப நஞ்சு போயிருக்கு, பாழடைஞ்சு போயிருக்கு, அந்த வீட்டை கட்டி தரணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. என்ன பொருளாதார உதவி வேணாலும் உங்களுக்கு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்க ஊடகங்கள், பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் சொன்னாங்க. அந்த குழந்தை ஒருத்த வார்த்தை தான் சொல்லுச்சு. என்னென்னா, ஐயா எங்கள் ஊரில் வந்து கழிவறை இல்லாத நிறைய பெண்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த கழிவறையை ஒரு 30 40 கட்டி கொடுத்தீங்கன்னா, அங்கங்கே கட்டி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும், எங்கள் மக்களுக்கு நன்றாக இருக்கும். எவ்வளோ ஒரு சமுதாய பார்வை பாருங்க. ஏதோ ஒரு கேள்வி தினசரியை படித்து அந்த தேர்வில் வந்து தேர்வாயிருச்சு, இரண்டாவதாக தேர்வாயிருச்சு. நம்மளாம் என்ன பண்ணுவோம், எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை முன்னிலைப்படுத்தி தான் கேட்போம். அந்த குழந்தை சமுதாயத்தை முன்னிலைப்படுத்தி, ஐயா எனக்கு படிக்கக்கூடிய திறமை இருக்குது, நான் நிச்சயமாக நல்ல கல்வி படித்து நல்ல ஒரு உயர்நிலைக்கு வரக்கூடிய ஆற்றல் என்னுடன் இருக்கிறது, இறைவன் கொடுத்திருக்கிறார்.
அதனால் என்னுடைய மக்களுக்கு இப்போது தேவை இதான். என்னோட வீட்டை நீங்கள் கட்டித்தர வேண்டாம், எனக்கு வந்து கல்வி செலவுக்காக பணம் தர வேண்டாம், அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறேன்னா எனக்கு தேவையில்லை, ஆனால் இப்போதைய தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சு. எல்லாம் வந்து வந்திருக்கவங்களாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டாங்க, என்னடா இந்த அளவு குழந்தைக்கு இந்த எவ்வளோ பெரிய மனசா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்க்கலாம், அதுக்கு பின்னாடி இருக்கும் வேர்கள். ஒரு மரத்தில் எவ்வளோ வேணாலும் பழங்கள் காய்க்கலாம், எவ்வளோ வேணாலும் காய்கள் இருக்கலாம். அதற்கு காரணம் வேர்கள். வேர்கள் வந்து யாருக்குமே தெரியாது. அந்த வேர்கள் என்று நான் சொல்வது வந்து அவர்களுடைய தாய் தந்தையர் எந்த அளவுக்கு அந்த குழந்தைக்கு சொல்லி தந்திருப்பாங்க ஒழுக்க பழக்க வழக்கங்களை, இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் நம்மளும். அதற்கப்புறம் வந்து தன்னம்பிக்கைக்காக இதை சொன்னேன். பிறகு துணிவு. நிச்சயமாக நம்மளுக்கு துணிவு வேண்டும். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு, எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய வான்புகழ் வள்ளுவர் சொல்லியிருக்கார். அதாவது எண்ணியது வலிமையாக வேண்டும், அதுதான் துணிவாக எண்ணுதல் வேண்டும். என்னால் செய்ய முடியுமா? எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம் 29,032 அடி, அதை என்னால் ஏற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு பச்சேந்திரிபால் நினச்சிருந்தாங்கன்னா ஏறி இருக்க முடியுமா? என்னால் முடியாது, அவ்வளோ தூரம், அவ்வளோ குளிர், எனக்கு சாப்பாடு கிடைக்காது அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா ஏறி இருக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. அதனால் வந்து துணிவு வேண்டும். அதற்கு பிறகு அறிவில்லோர் நட்பு. இப்போ வந்து நமக்கு வந்து எவ்வளோ நண்பர்கள்லாம் இருப்பாங்க. நம்முடைய குறைகளை கேட்பதற்கு, நம்முடைய துன்பங்களை கேட்பதற்கு என்று ஒரு சில பேர் இருப்பாங்க. அந்த துன்பங்களை கேட்பவர்கள்கிட்ட வந்து நம்மளுடைய குறைகளை சொல்லும் பொழுது, நம்ம கோயிலுக்கு போகிறோம், இறைவன்கிட்ட நம்முடைய குறைகள்லாம் சொல்கிறோம். இந்த மாதிரி குறைகள்லாம் இருக்குது இறைவா, எனக்கு தீர்த்து வையுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அந்த மாதிரி நமக்கு நெருங்கிய நண்பர்கள், அறிவுள்ளவர்கள். அறிவுள்ளவர்கள்னா வந்து மற்றவர்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள், பிறர் துன்பத்தை தன் துன்பமாக கருதுபவர்கள். அவங்க தான் வந்து உண்மையான ஆலோசனை சொல்லி உங்களை வழி நடத்துவாங்க. அந்த வித ஒரு நட்பு நமக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மகரிஷி வந்து இந்த 5 தத்துவங்களையும் சொல்றார் கவலையை ஒழிக்க. பிறகு நான் சமூக மருத்துவம் மற்றும் நோய் தடுப்பு துறைன்னு சொன்னேன். ஒரு கவலை எழாமல் தடுக்கணும்னா என்ன பண்ணணும்? நமக்கு நாமே சிக்கல்ல போய் மாட்டிக்க கூடாது. ஒன்று, கர்ம யோகம். கர்ம யோகம், கடமையை செய், பலனை எதிர்பாராதே. எதை கொண்டு வந்தாய் எதை இழப்பதற்கு, பகவத்கீதை.
சொல்லிட்டாரா கிருஷ்ணன்? அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மூணுத்து கூட எளிமை காக்கணும். தான், சமுதாயம், இயற்கை. அது எந்த மார்க்கமாக வேணாலும் இருக்கலாம். பக்தி மார்க்கமாக இருக்கலாம், ஞான மார்க்கமாக இருக்கலாம், ராஜயோகமாக இருக்கலாம், கர்மயோகமாக இருக்கலாம். நம்ம வந்து நிச்சயமாக இந்த இயற்கையை பிடித்து கொண்டோமே ஆனால், இயற்கை என்ற பெரிய சக்தியை, பேராற்றலை பிடித்து கொண்டோமானால் எல்லாமே நீ தான். தனக்கு ஓமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கெல்லாம் மனக்கவலை மாற்றல் அரிது. நான் சொன்னேன் இல்லையா ஆரம்பத்தில் வள்ளுவருடைய குறள். அதனால் வந்து இந்த கவலையை போக்குவதற்கான வழியை எனக்கு காட்டி அருள், இயற்கையே எனக்கு காட்டி அருள் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக செய்யும். எப்படி செய்யும்னா, நீங்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு ஊருக்கு போக போகிறீங்க நாளைக்கு. உங்களுக்கு பிடித்தமான ஒரு ஊருக்கு போக போகிறீங்க, உங்கள் நண்பர்கள் கூட போக போகிறீங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து அலாரம்லாம் வச்சுட்டு படுத்துக்கிறீங்க. உங்கள் கணவர்கிட்டேயோ இல்லை உங்கள் மகன்கிட்டேயோ மகள்கிட்டயோ சொல்லியிருக்கீங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து தொடர் வண்டி, ரயில் வண்டி வந்து இந்த நேரத்துக்கு இருக்குது, என்னை எழுப்பி விட்டுருன்னு சொல்லுவீங்க. அப்போ வந்து உங்களுக்குள்ளார இருக்க ஆர்வம், உங்களுக்குள்ளார இருக்க தேடுதல், அது வந்து என்ன ஆகும்னா 4 மணிக்கு எழுப்புறதுக்கு பதிலாக 3:45க்கெல்லாம் எழுப்பி விட்டுரும் இல்லையா? இல்லை, நீங்கள் தூங்குனீங்கனாலும் அந்த நேரத்துக்கு வந்து விழிப்பு. நிறைய பேர் வந்து இதை உணர்ந்திருப்பீங்க. இல்லை, இயற்கை எப்படி வழிகாட்டும்னு கேட்டதுக்கு இதுதான். ஏன்னா இயற்கை என்பது பெரிய ஆற்றல். அதுதான் வந்து நம்ம 4 விதமான யோகங்கள் மூலம் அடைந்து கொண்டிருக்கிறோம். இன்று மார்கழி மாதம், மார்கழியில் வந்து பக்தி யோகத்தின் மூலம் இறைவனை அடைந்தார்கள். யாரு? ஆண்டாள். இன்றைக்கும் திருவரங்கத்தில் நம்ம வந்து பெரிய பெரிய மகான்களா சமாதி அடைஞ்ச இடம்லாம் போயிருக்கோம். ஆண்டாள் வந்து ஐக்கியமான இடம் திருவரங்கம், ஸ்ரீரங்கம். நான் அவனே தான், அதாவது நாராயணனை கல்யாணம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு தான் ஒரு பாசுரத்தில் அழகாக வந்து ஒரு இது பாடியிருப்பாங்க. என்னன்னா, அந்த மாதிரி பக்தி வேணும் நமக்கு. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீர். பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயனையும் மாந்தனையும் பிச்சையையும் கைகாட்டி வணங்கி பணிந்தேலோர் இம்பாவாய். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, அதாவது எப்படி வந்து ஒரு விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்தி யோகத்தில் சொல்கிறாங்க. அந்த மாதிரி இறைவனை பிடிச்சிக்கிட்டா நம்மளுக்கு வந்து தொந்தரவே கிடையாது. பாற்கடலில் இருக்க நாராயணனை நான் எப்படிலாம் தொழுவேன்னு சொல்லிட்டு நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, விடியற் காலையில் எழுந்துட்டு நெய் அன்றைக்கி சாப்பிட மாட்டோம், பாலும் சாப்பிட மாட்டோம். காலையில் விடிய காலையிலே வந்து நீராடுவோம். நீராடி விட்டு மை கண்ணில் மை வைக்க மாட்டோம். இது பாவை நோன்பு. அந்த மாதிரி கூந்தலில் வந்து மலரிட்டு நாம் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு செய்யாதன செய்யும், விரதம் இருக்கும் பொழுது நான் செய்யத்தகாத செயல்களை நான் செய்ய மாட்டேன், செய்யத்தகாத செயல்களை சிந்திக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தீக்குறளை சென்றோதோம், ஒருவரை பற்றி இன்னொருவர் அருகே சென்று குறை சொல்ல மாட்டோம். அப்புறம் வந்து பெரிய முனிவர்களையும் மகான்களையும் பெரிய முனிவர்களையும் வறுமையில் இருப்பவர்களுக்கும் நாங்கள் அன்னதானம் செய்வோம். பிறகு இறைவனுக்கு படையலிட்டு படைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு பெரிய விரதமெல்லாம் இருந்து இறைவன் அடைந்திருக்கிறார்கள். அது பக்தி யோகம். நம்முடைய மகான் வேதாத்திரி மகரிஷி சொல்லக்கூடியது ஞான யோகம். அதனால் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, எதையாவது ஒரு யோகத்தில் நம்ம வந்து நிலச்சி நீடிச்சு நின்று திரும்ப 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 பண்ணணும், முயற்சி பண்ணணும். முயற்சி தான் திருவினையாக்கும். அதனால் வந்து நம்ம வந்து வந்துட்டோம், கவலை ஒழித்தல்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஆசிரியர் வந்து எடுத்துகிட்டு போயிட்டார் அப்படின்னு நினைக்காம இந்த கவலை ஒழித்தலுக்கான என்ன பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த கவலைகள் வரும் சொல்லிட்டு 4 விதமான கவலைகள் மகரிஷி சொல்லியிருக்கார். அந்த 4 விதமான கவலைகளை எந்தெந்த கவலைகள் நமக்கு இருக்கிறது, அது அனுபவித்தே தீர்க்கப்பட வேண்டியவையா, அல்லது தள்ளி போட வேண்டியவையா, அல்லது அலட்சியப்படுத்த வேண்டியவை, அல்லது உடனே தீர்க்கப்பட வேண்டியவையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு கணக்கை போட்டு நீங்களே ஒரு முடிவு எடுத்துக்கங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சு போயிடும், ஓ இது இந்த மாதிரி கவலை தான், இதை வந்து நம்ம தள்ளி போடலாம், இல்லை இதை அனுபவிக்கலாம், இல்லை இதை வந்து நம்ம வந்து உடனே தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளாரவே வந்து ஒரு சிந்தனை மலரும். இதுதான் தற்சோதனை, அகத்தாய்வு அப்படின்னு சொல்லிட்டு மகரிஷி சொல்கிறார். அதனால் நாம் தான் சமுதாயம் இயற்கை கூட ஒழுங்கமைப்ப அந்த உறவு நிலையை காத்து கொள்ள வேண்டும். அந்த இனிமையான ஒரு உறவு நிலையை காத்து கொண்டோமே ஆனால் நிச்சயமாக நமக்கு கவலை எழுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கூறி இந்த கவலை ஒழித்தல் என்ற தலைப்பை எனக்கு கொடுத்த வீரமுத்து ஐயாவிற்கும் இந்த மார்த்தாண்டபுரம் தவமையத்தாருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களையும் உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.